இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 12/9/2024 ஆவணி 27 செப்டம்பர் வியாழக்கிழமை, நவமி, மூல நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 1:15 வரை. மாலை 6:30 7:30 வரை. ராவுகாலம் காலை 1:30 3 மணி வரை. மாலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. மாலை 10:30 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பாராட்டு, ரிஷபம் வெற்றி, மிதுனம் நலம், கடகம் பரிசு, சிம்மம் சந்தோஷம், கன்னி கீர்த்தி, துலாம் உதவி, விருச்சிகம் போட்டி, தனுஷு ஆர்வம், மகரம் பக், கும்பம் நன்மை, மீனம் மேன்மை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.